ஒரு பக்கம் எம்பி சீட்டு, இன்னொரு பக்கம் திரைத்துறையில வந்துட்டு தக் லைஃப் பட விழான்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய உலகநாயகன் kamal haasan சமீபத்துல பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சு, கன்னடம் குறித்த அந்த பேச்சு வந்து இப்ப சர்ச்சையாகி இருக்கு. இந்த சர்ச்சை பேச்சு குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
சீமான் ஒன்னு புள்ளி ஒன்னு, மூணு புள்ளி ஏழு, ஆறு புள்ளி எட்டு, எட்டு புள்ளி ரெண்டுன்னு மேல போறதுனால எடப்பாடி இந்த டைம்ல தலகுத்தி விழுவாரு. எடப்பாடியை தாண்டி போயிடலாம். ஈர்ப்பு சக்தியற்றவர், அவர் vote transferring seat converting capacity உள்ளவர். பிரேமலதா அம்மையாரே.
இல்ல, அரசியல்லையும் சினிமாவிலையும் ரொம்ப வலிமையா செயல்பட்டு இருக்க இந்த நேரத்துல அந்த கன்னடம் குறித்த சர்ச்சை பேச்சு தேவைதானா சார்?
அதுதான் kamal haasan யாருங்கிறத இண்டிவிஜுவல் கமல்ஹாசனுக்கு இது ஒரு சுதந்திர போராட்ட தியாகி சீனிவாச ஐயங்காருக்கு மகன், சுதந்திர போராட்ட ரத்தங்கிறத அது காட்டுது. விஜய் சொல்லுவாரா, ஆள போறான் தமிழன் அஜித்துக்கு எதிராக பொழப்புக்காக போஸ்டர் ஒட்டி சொந்த பைசாவை கொடுத்து, மதுரைக்கு சொந்த பைசாவை கொடுத்து புஸ்ஸி ஆனந்த் மூலமா போஸ்டர் ஒட்டுன விஜய் உண்மையிலே தமிழ் உணர்வு இருந்தா ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிறன்னு மனோன்மணி சுந்தரம் பிள்ளை எழுதுனதை கலைஞர் தூக்கிட்டாருன்னு சீமான் கண்டிக்கிறார். சீமான் கண்டிக்கிற மாதிரி விஜயால சொல்ல முடியுமா? அப்ப நீங்க ஐடில மாட்டிருக்கீங்க, அதுல பிராமண சமூக அதிகாரிகள் வந்து அடுத்தால உங்களை ஏதாவது லாக் பண்ணிடுவாங்க, இடி கொண்டு போயிருவாங்க, மணி லாண்டரிங்ல காய்ச்சிருவாங்கன்னு அச்சம் இருக்கா? நீங்க தானே தமிழன் தானே, ஆள போறான் தமிழன் தானே. மக்கள் வந்து சீமானை தான் அரசியல்வாதியா பாக்குறான், விஜய் ஒரு நடிகரா தான் பாக்குறான்னு அவரு ஒரு ஒரு பாய் ஒரு தம்பி கூட சொன்னார். இப்போ அது வந்து இப்ப எடுத்தது, இப்ப எடுத்தா அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ விஜய்க்கு நோக்கம் இதுல நம்ம முடிவெடுத்தா தெலுங்கு, கன்னடர், மலையாளி நம்ம படத்தை பார்க்க மாட்டான். தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள இவனும் நம்ம படத்தை பார்க்க மாட்டான், வெறுப்பான். அங்க ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் உள்ள இந்த சகோதரர்களும் வந்து படத்தை பார்க்க மாட்டாங்க, படம் வசூல் டல் ஆயிரும். அப்ப நீங்க ஜனநாயகன் படத்தின் ஹீரோ தவெக தலைவரை ஒரு பொம்மையா மதிச்சு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் ஆய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒரு பக்கம் எம்பி சீட்டு, இன்னொரு பக்கம் திரைத்துறையில வந்துட்டு தக் லைஃப் பட விழான்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய உலகநாயகன் kamal haasan சமீபத்துல பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சு, கன்னடம் குறித்த அந்த பேச்சு வந்து இப்ப சர்ச்சையாகி இருக்கு. இந்த சர்ச்சை பேச்சு குறித்த உங்களுடைய கருத்து என்ன சார்?
முதல்ல ராஜ்யசபா மேட்டுக்கே சொல்லிடுறேன். டிவி பெட்டி அடிச்சு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு அவர் ஸ்ட்ராங்கா நின்னது உண்மைதான். அதுல அவர் மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கெடுத்தார். மக்கள் அது மூணு புள்ளி ஏழு சதவீத ஆதரவு கொடுத்தாங்க. அவர் இன்னும் கால அவகாசம் இருந்து இன்னும் நிறைய டூர் அடிச்சிருப்பார்னா இதோட கூடுதலாக கூட வந்திருப்பார். அதற்கு பிறகு அவர் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கெடுத்தார். அதுலேயும் அவர் சரத்குமாருக்கு நாற்பது சீட்டெல்லாம் கொடுத்தது அரசியல் அரங்கத்துக்குள்ள அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். எனிவே அந்த ஒரு இதுக்கு பிறகு ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு அவர் தெளிவாக எடுத்தார். அப்போ ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு மேலே ரெண்டு முறை அவர் வாக்கு எடுத்துட்டார். அது ஒன் டைம் ஓட் அல்ல, டூ டைம் ஓட்ஸ். மிகப்பெரிய பிரச்சார பீரங்கி. அவரோட பிரச்சாரத்தால் நாங்கள் வெற்றி பெற்றோன்னு சகோதரர் தொல் திருமாவும் இவர் ரவிக்குமாரும் அவரை அலுவலகத்தில் சென்று நன்றி தெரிவித்து சால்வை அணிச்சு நன்றி தெரிவித்தாங்க. நம்ம போட்டோக்கள்லாம் பார்த்தோம். அந்த அணிக்கு பெரிய பலமாக இருந்தார். நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்த விஜயை விட கட்சி ஆரம்பிச்சுட்டு முப்பத்தொம்போது இடத்துல கேண்டிடேட் போட்ட kamal haasan எவ்வளோ எலிஜிபிளான ஆளு. அப்போ விஜய் இன்எலிஜிபிள், kamal haasan எலிஜிபிள். அவர் நில நிலைப்பாட்டை மாற்றிட்டாருங்கிறாங்க. எஸ், மாத்திட்டாரு. அது எப்ப இன்னைக்கா மாத்தினாரு? ராஜ்யசபா வாங்கும் போதான் மாத்தினாரு. நிலைப்பாட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாத்திட்டாரு. நிலைப்பாட்டை மாத்திட்டு அவர் இருந்த அணி முப்பத்தி ஒன்பது சீட்டு வெற்றி பெற்றுட்டார்.
இல்ல, இந்த எம்பி சீட்டை குறி வைக்கிறதுக்காக தான் அந்த நிலைப்பாடை மாத்தினாரா அப்படின்ற ஒரு கருத்து இருக்கே சார்.
மூணு புள்ளி ஏழு ரெண்டு புள்ளி அஞ்சு ஆன பிறகு அவரு நிலைப்பாட்டை மாத்துறதுல என்ன தவறு இருக்குது? இது குழந்தை அழுதுன்னு ஓனாயிட்ட குழந்தைய போட்டுருவோன்னு சொல்ல தாய் அந்த குழந்தைய ஓனாட்ட போடாம சன்னலை சாத்திக்கிட்டு அழுத குழந்தைய அப்படியே தூக்கிட்டு போகும்போது ஓனாய் சொல்லிச்சான், மனிதர்களே இப்படித்தான் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுலன்னு சொன்ன மாதிரிலாம் இருக்குது. அவர் மூணு புள்ளி ஏழு எடுத்தவர் ஆறு சதவீதம் எடுத்துட்டாருன்னா கூட ஏன் அவரு திமுக கூட காம்ப்ரமைஸ் பண்ணாருங்கிறத நம்ம கேட்கலாம். அவரு ரெண்டு புள்ளி அஞ்சு வந்துட்டாரு, அது போனாரு. இந்த கூட்டம் எல்லாம் எந்த கூட்டம் இதெல்லாம் சொல்லுதுங்க? எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தட்டி தூக்கி நிலைப்பாடற்ற பல்டி சாமியான ராகுலும் வேண்டாம் மோடியும் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இப்ப மோடி கிட்ட போன எடப்பாடி பழனிசாமிய சீமான் ஏன் கூட்டணி சேரலன்னு கேட்கக்கூடிய கோஷ்டிகள் தான் ஸ்டாலின் ஏன் சேர்ந்தாருன்னு கேட்கறாங்க. சீமான் வளர்ச்சி பாதையில போறாரு. ஒரு it is upward mobility, Kamal downward mobility ஆயிட்டார். மூணு புள்ளி ஏழு ஆறு ஆனா அடுத்தால தனிச்சு நின்று இருக்கலாம். சீமான் ஒன்னு புள்ளி ஒன்னு மூணு புள்ளி ஏழு ஆறு புள்ளி எட்டு எட்டு புள்ளி ரெண்டுன்னு மேல போறதுனால எடப்பாடி இந்த டைம்ல தலகுத்தி விழுவாரு. எடப்பாடியை தாண்டி போயிடலாம். ஈர்ப்பு சக்தியற்றவர், அவர் vote transferring seat converting capacity உள்ளவர். பிரேமலதா அம்மையாரே முடிவு பண்ணிட்டாங்களா? டாக்டர் ராமதாஸ் முடிவு பண்ணிட்டாரா? மோடி முடிவு பண்ணிட்டாரா? இனிமே இந்த யூடியூபர்ஸ் நாலு பேரு, சவுக்கு சங்கர், கருத்து கணிப்பாளர்கள் ரங்கராஜ் பாண்டே, எல்லாம் சகோதரர்களாம், தம்பிமார் தான். அவங்க பேரை சொல்றதுல நான் ஒன்றும் சங்கோஜப்படலை, உண்மையை தானே சொல்றோம் நம்ம. ஸோ இந்த இடத்துக்குள்ள kamal haasan டவுன்வர்ட் ட்ரெண்ட் ஆனதுனால அக்ரிமெண்ட் போய் திமுகவோட கூட்டணிக்கு போனாரு. இதுல என்ன தப்பு இருக்குது? ஒண்ணுமே இல்லாம kamal haasan போகணும்னு நினைக்கிறவன் தான் ராஜ்யசபா போனதை விமர்சனம் பண்ணுவான். நானும் மறுக்க வரல, திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு டிவி பெட்டியை அடிக்கும் போது நாம வந்து சந்திரசேகர் நம்ம ஃப்ரெண்டு அந்த டிவில எல்லாம் இருப்பார் ஒரு ஐயர் திருச்சிக்காரரு, தூள் தூள் கிளப்பிட்டாரியா உங்க ஆளுன்னு சந்திரகிட்ட நானே சொல்லியிருக்கேன். நானே உங்க ஆள் தூள் கிளப்பிட்டாரியா சந்திரன்லாம் நானே பேசியிருக்கிறேன். பட் இந்த சூழ்நிலையில அரசியல் களத்துல இருக்கிற ஒரு ராஜ்யசபா வாங்குறாரு, அவரு களத்துக்குள்ள வந்ததுக்கு ஒரு ஒரு பலத்துக்கு ஒரு பங்கீடு கிடைக்குது. இதுல என்ன தப்பு இருக்க முடியும்?
இல்ல, அரசியல்லையும் சினிமாவிலையும் ரொம்ப வலிமையா செயல்பட்டு இருக்க இந்த நேரத்துல அந்த கன்னடம் குறித்த சர்ச்சை பேச்சு தேவைதானா சார்?
அதுதான் kamal haasan யாருங்கிறத இண்டிவிஜுவல் கமல்ஹாசனுக்கு இது ஒரு சுதந்திர போராட்ட தியாகி சீனிவாச ஐயங்காருக்கு மகன், சுதந்திர போராட்ட ரத்தங்கிறத அது காட்டுது. நான் யாரையும் குறை சொல்லல. எஸ் ஏ சந்திரசேகரனை நீ குறை சொல்ற குறை சொல்றன்னு சொன்னாங்க, அப்படியெல்லாம் இல்ல. எஸ் ஏ சந்திரசேகர் ஐயாவே நீதிக்கு தண்டனை படம் எடுத்தவர் தான். கலைஞர் எதிர்கட்சியா இருக்கும்போது எம்ஜிஆருக்கு எதிராக நீதிக்கு தண்டனை எடுத்தவர் தான். நம்ம அவர் எஸ் ஏ சந்திரசேகரன் வந்து போல்டா கலைஞர் எதிர்கட்சியா இருக்கும்போது நின்னாருங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கும்போது நம்ம எஸ் ஏ சந்திரசேகரன் நான் குறை சொல்ல, சில பேர் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. கமலஹாசனை சுதந்திர போராட்ட தியாகி, நாட்டுக்காக தியாகம் செய்த ஒரு பலன் அடையாத கும்பிட குடும்பம்னால என்னுடைய எண்ண ஓட்டத்தை நான் இன்னைக்கு இல்லை, தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். எல்லா காலகட்டத்திலும் நான் அதை பேசிக்கிட்டு தான் அந்த இருந்துட்டு இருக்கேன். இன்னைக்கும் அதை பேசுவேன், இன்னைக்கும் அதை பேசுவேன். அந்த வகையில தான் கமல்ஹாசனை நான் சுதந்திர போராட்ட தியாகி ரத்தன்னு சொல்றேனே தவிர அது விஜயோ எஸ் ஏ சந்திரசேகரனையோ குறை சொல்றதுக்கு இல்லை. எஸ் ஏ சந்திரசேகர் போல்டா எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது கலைஞருக்கு ஆதரவான எதிர்கட்சிக்கு ஆதரவான படங்களை எடுத்த ஒரு மனிதர் தான். அவரை நான் பார்த்தா கூட உங்களை குறை சொல்ற மாதிரி பலரும் தெற்றி திரிக்கிறாங்க, அப்படி இல்லையாங்கிறத நான் விளக்கம் கொடுப்பேன். இப்ப இந்த இடத்துக்குள்ள தக் லைஃப் படத்தோட கர்நாடகா வருமானத்தை kamal haasan தூக்கி எறிகிறார் பாருங்க. இந்த இடத்துலதான் kamal haasan பெரிய அளவுல உயர்றார். சீமான் கமல்ஹாசனுக்காக தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. எனக்கு நல்லாவே தெரியும், சீமான் உலகம் ஃபுல்லா உள்ள தமிழர்கள் மத்தியில மணிரத்னம், kamal haasan, சிம்பு, ஏ ஆர் ரஹ்மான், த்ரிஷா நல்ல ஓப்பனிங் இருக்கும், பெரிய ஓப்பனிங் இருக்கும், பெரிய படம். மணிரத்னம் kamal haasan காம்பினேஷனாலே கேட்க வேண்டாம். பிளஸ் சீமான் தரப்பு இந்த படத்துக்குள்ள ஓப்பனிங் வந்து எந்த தமிழ் படத்துக்கும் இல்லாத அளவுக்கு உலக தமிழர்கள் மத்தியில இருக்கணுங்கிறத அவரு பாசிட்டிவா தான் அதை பண்ணிட்டு இருக்கிறாரு. பிளஸ் அந்த தந்தி பேட்டியில கூட சிம்புவை பற்றி எல்லாம் பெருசா பேசினாரு, நான் kamal haasan ஃபேனுங்கிறதையும் பேசுறாரு, தக் லைஃபை பற்றி பெரிய அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து பேசினாரு. இந்த இடத்துக்குள்ள kamal haasan விஜய் கம்பாரிசன்ல விஜய் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. இப்போ ரங்கராஜ் பாண்டேயும் ஜேவிசி ஸ்ரீராமும் கோலாகல சீனிவாசும் இன்னைக்கு கருத்து கணிப்பு எடுத்தா கருத்து கணிப்புல வரக்கூடியவங்களாம் விஜய் எல்லாம் ஒரு ஆளாங்க, என்னங்க சீமான் தாங்க தலைவர், சீமான் தாங்க போல்டு, சீமான் தாங்க லீடர்னு சொல்ல போறான். இப்போ நீங்க அந்த கமல்ஹாசனோட இது சரிதான்னு சீமான் பேசுறாரு, பேசிக்கிட்டு கலைஞர் விமர்சனம் பண்றாரு. ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிறத கலைஞர் எடுத்துட்டாருங்கிறார். விஜய் சொல்லுவாரா? ஆள போறான் தமிழன் அஜித்துக்கு எதிராக பொழப்புக்காக போஸ்டர் ஒட்டி சொந்த பைசாவை கொடுத்து, மதுரைக்கு சொந்த பைசாவை கொடுத்து புஸ்ஸி ஆனந்த் மூலமா போஸ்டர் ஒட்டுன விஜய் உண்மையிலே தமிழ் உணர்வு இருந்தா ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிறன்னு மனோன்மணி சுந்தரம் பிள்ளை எழுதுனதை கலைஞர் தூக்கிட்டாருன்னு சீமான் கண்டிக்கிறாரு. சீமான் கண்டிக்கிற மாதிரி விஜயால சொல்ல முடியுமா? ஆதவர்ஜுனா சொல்ல முடியுமா? ஜான் ஆரோக்கியசாமி சொல்ல முடியுமா? ரங்கராஜ் பாண்டே இதை சொல்ல முடியுமா? இப்ப கருத்து கணி கணிப்பிடுங்க, இந்த தக்ல விவகாரத்திலே விஜய் விழுந்துட்டாரு, சீமான் எங்கேயோ மேல ஏறிட்டான்னு வரும். கோலாகல சீனிவாஸ் இப்ப என்ன கருத்து கணிப்பிடுங்க, சீமான் எங்கேயோ போயிட்டாரு, விஜய் விழுந்துட்டாருன்னு வரும்.
இன்னொரு கேள்வியும் திரு சீமான் அவர்கள் முன் வைக்கிறாரு. என்னன்னா, கன்னடர்கள் வந்து அவங்க இனத்திற்கு பட்சம் அவங்க இருக்கும் பொழுது கமலுக்கு ஆதரவா தமிழர்களே குரல் கொடுக்காம இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் திரு சீமான் அவர்கள் முன் வைக்கிறாங்களே சார்.
குறிப்பா ஒரு அரசியல் களத்துல தமிழன்னு சொல்லி கருவாட்டு சாம்பாராட்டு ரெட்டை வேடம் போடக்கூடிய போலி கபட வேடதாரி பச்சோந்தி விஜயை தான் அடிக்கிறார். டைரக்டா அடிக்கல, இன்டைரக்டா அடிக்கிறாரு. அப்ப இதுலதான் கன்னடமும் தெலுங்கும் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதித்தது எதுன்னு சீமான் பேசுறாரு. தமிழ்தாயின் உதிரத்துல வந்தது தமிழ்தாயின் குழந்தைகள் தான் இதுங்கிறார். விஜய் ஏன் இதை பேசலங்கிறத கேட்காம கேட்கிறாரு. அப்ப விஜய் இதுல பச்சோந்தி சந்தர்ப்பவாதி. அஜித்துங்கிற மலையாளி சகோதரருக்கு எதிராக தான், அவர் மலையாளி இருந்துங்க வர்றது எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சகோதரருக்கு எதிராக தான் தன்னோட போட்டியாளருங்கிறதுனால காசு கொடுத்து தமிழன் தமிழன் ஒரு போலியா சினிமா மார்க்கெட் ஓடுறதுக்கு நாம் தமிழர் இளைஞர்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு அரசு சினிமா ரீதியா அந்த நாடகத்தை போட்டாரு விஜய். அடுத்தால சிஏ எதிர்ப்புன்னு சொல்லும் போது யாருமே கண்டுக்காதனால திமுக அணியில கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு ஒருத்தர் கூட இவரை ஒரு பொருட்டா சக்தியா இருக்காதனால மைக் படத்தை போட்டு இது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படம் ஓடுறதுக்காக தமிழர்கள் மத்தியில படத்துக்கு வசூல் வர்றதுக்காக நாம் தமிழருக்கு ஆதரவா இருக்கன்னு அந்த சினிமா தூண்டிக்காரனுக்கு மத பேலை கண்ணுன்னு சினிமா ஓடுறதுக்காக மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தாரு. அப்ப நீ சிஏ எதிர்ப்புன்னு சொன்ன நீங்க எதுக்கு மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுக்குறீங்க? அப்ப சிஏ எதிர்ப்போட நின்று இருக்க வேண்டியதானே. சிஏ எதிர்ப்பு உங்களை யாரும் கண்டுக்கல, அதனால போடுறாரு. அப்போ உங்களுக்கு சுயநலம் தக் தமிழ் தேசியர்கள் வந்து உங்களுடைய கோட் படத்துக்கு ஆதரவு கொடுக்கணும், இதுதான் உங்களுடைய சுயநலம். இப்ப நீங்க உண்மையிலே அரசியல்வாதியா இருந்தா, இப்ப ஷூட்டிங் முடிச்சது அரசியலுக்கு வர்றதா இருந்தா சொல்லுங்க, கலைஞர் வந்து தமிழ்தாயின் பிள்ளைகள் தான் தெலுங்கு கன்னடம் துளு மலையாளங்கிறத எடுத்தது தப்புன்னு சீமான் சொன்ன மாதிரி சொல்லுங்க. வழக்கொழிந்த மொழி சமஸ்கிருதத்தை காப்பாத்துறதுக்கு அதுல இருந்து அந்த பாட்டுல இருந்து கலைஞர் எடுத்தது தப்புன்னு சீமான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. அப்ப சீமான் தமிழ் தமிழங்கிறதுக்காக சமஸ்கிருதத்தை எதுக்கு மூலமா பிராமண சமூகத்தினர் அதனால தங்களை எதிர்த்தாலும் பரவாயில்லைங்கிறதுக்காக தன் கருத்தை தமிழுக்காக யார் யார் குறுக்க வந்தாலும் பரவாயில்லன்னு தெளிவா சொல்றாரு சீமான். அந்த துணிச்சல் உங்களுக்கு ஏன் இல்ல? அப்ப நீங்க ஐடில மாட்டிருக்கீங்க, அதுல பிராமண சமூக அதிகாரிகள் வந்து அடுத்தால உங்களை லாக் பண்ணிடுவாங்க, இடி கொண்டு போயிருவாங்க, மணி லாண்டரிங்ல காய்ச்சிருவாங்கன்னு அச்சம் இருக்கா? நீங்க தானே தமிழன் தானே, ஆள போறான் தமிழன் தானே, தமிழ் தமிழன்னு அஜித்துக்கு எதிராக மட்டும் சினிமா ஓடுறதுக்கு தமிழன் தமிழன்னு கத்துறீங்கல்ல, அப்ப இதை சொல்லுங்க. சீமான் சொல்லக்கூடிய
என்ன தயக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? திரு கமல் அவர்களுக்கும் சீமானுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு தைரியம், கன்னடம் வந்து தமிழோட கிளை மொழின்னு சொல்றதுல என்ன தயக்கம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
உங்களுக்கு சினிமாவை பார்க்கக்கூடிய தெலுங்கு, கன்னடம், மலையாளி இந்த ரசிகர்கள் கைவிட்டுருவாங்களோன்னு அச்சம் இருக்கு. படம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் படம் ஜனநாயகன் ஓடாம வசூல் பாதிச்சிருமோன்னு அச்சம் இருக்கு. அப்போ உங்களுக்கு தூண்டிக்காரனுக்கு மதப்பேலே தான் கண்ணுங்கிற மாதிரி படத்தின் வசூல் தான் உங்களுக்கு கண்ணு. அந்த சுயநலமா தான் நீங்க பண்றீங்க. அரசியலை வியாபாரத்துக்கு தான் நீங்க பண்றீங்க. அரசியலை ஸ்ட்ராங்கா சீமான மாதிரி சொல்றதுக்குள்ள தகுதி இல்லை உங்களுக்கு. அதனால தான் சொல்றேன், ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் பாண்டேக்கும் இதுல எக்ஸ்போஸ் ஆன விஜய் எடுத்து பாருங்க. மக்களே வந்து சீமான்தாயா அரசியல்வாதி. இந்த ஒரு ரிஃப்ளெக்ட் சேனலோட நம்பர் நம்பர் சொன்னாங்க, ரங்கராஜ் பாண்டே ஜேவி ஸ்ரீராம் கருத்து கணிப்பெல்லாம் போய் சார், மக்கள் வந்து சீமானை தான் அரசியல்வாதியா பாக்குறான், விஜய் ஒரு நடிகரா தான் பாக்குறான்னு அவரு ஒரு ஒரு பாய் ஒரு தம்பி கூட சொன்னார். இப்போ அது வந்து இப்போ எடுத்தது, இப்போ எடுத்தா அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ விஜய்க்கு நோக்கம் இதுல நம்ம முடிவெடுத்தா தெலுங்கு, கன்னடர், மலையாளி நம்ம படத்தை பார்க்க மாட்டான். தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள இவனும் நம்ம படத்தை பார்க்க மாட்டான், வெறுப்பான். அங்க ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் உள்ள இந்த சகோதரர்களும் வந்து படத்தை பார்க்க மாட்டாங்க, படம் வசூல் டல் ஆயிரும். அப்ப நீங்க ஜனநாயகன் படத்தின் ஹீரோ தவெக தலைவரை ஒரு பொம்மையா மதிச்சு, டம்மியா மதிச்சு தவெக தலைவர் விஜய காலி பண்றாரு. யாரு? ஜனநாயகன் படத்தின் ஹீரோ. ஜனநாயகன் படத்தின் ஹீரோ படம் ஓடுறதுக்காக, ஆந்திரா, கர்நாடகா, கேரளால ஓடுறதுக்காக ஆக தவெக தலைவரை அடிக்கிறாரு. அப்ப தவெக தலைவர் ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்த கோடிகள் எல்லாம் தாவேக்காவுக்கு அல்ல, ஜனநாயகனை ப்ரொமோட் பண்ணதுக்கு, மார்க்கெட் பண்றதுக்கு, ஜனநாயக படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு, மார்க்கெட் பண்றதுக்கு, தாவேக்காவுக்கு இல்ல. நீங்க தாவேக்காவுக்குன்னா இப்பவே ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் சீமான் இமேஜ் ஆறுது, சீமான பெரிய ஹீரோவை பார்க்காங்க, பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்கிற போது தமிழர் எல்லாம் சீமான் தாயா ஹீரோ, புரட்சி தமிழர், எடப்பாடியால இது பேச முடியாது, வெறும் புரட்சி தமிழர்னு பட் பட்டத்தை தான் போட்டு கொடுவாரு, தமிழுக்காக சீமானால் தான் பேச முடியும், எடப்பாடியால பேச முடியாது. அப்ப விஜயாவது பேசுவாருன்னா விஜய் அதோட மோசமா இருக்காருன்னு ஒவ்வொரு தமிழனும் இன்னைக்கு வந்து சீமான் ஹீரோ, என்ன விளைவு வந்தாலும் பரவாயில்ல, தமிழுக்கும் தமிழருக்கா நிக்கிறாங்கிறத உலகம் ஃபுல்லா பரவுது, தமிழகத்துக்குள்ளேயும் பரவுது. அப்ப தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு துணிச்சலற்ற தலைவருங்கிற இமேஜ் வருது. kamal haasan அன்னைக்கே விஸ்வரூபம் படத்துல ஜெயலலிதாவை பிரஸ் மீட் பண்ண வச்சாரு. இவரு ஜெயலலிதா கிட்ட கெஞ்சி கூத்தாடி மீண்டும் கூட நான் நடிச்சு காட்டுறேன், ஏன்னா நான் மீண்டும் கூட நான் நடிச்சு காட்டுறேன், மக்களுக்கு அப்பந்தான் புரியும். சரி வேண்டாம், சோ இன்னைக்கு அதே பாணியில தானே இருக்கிறாரு, இன்னைக்கு அதே பாணியில தானே இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு சந்தர்ப்பவாதமும் பிழைப்புவாதமும் தான் உங்களுக்கு முக்கியம். அரசியல் தலைவரா உங்க கருத்தை நீங்க சொல்றதுக்கு தயார் இல்லை. இதை இன்னைக்கு விஜய் பற்றி பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் பேச வேண்டியதானே. இதுக்கிடையில ஒரு சிலர் ரஜினிகாந்த் பேசலன்னு. ரஜினிகாந்த் இன்னைக்கு ஒரு சினிமா நடிகர் தான், அரசியல் கட்சி தலைவர் இல்லை. ரஜினிகாந்த், சூர்யா, விக்ரம் எல்லாமே வந்து நடிகர்கள் தான். மற்ற நடிகர்கள் பேசல, உண்மைதான். ஆனா நீங்க ஒரு நடிகர் மட்டும் இல்ல, தவெக தலைவர். இப்போ சீமான் பேசுறதுல கூட ஒரு அரசியல் இருக்குது. அவர் தமிழ் தமிழர்னு தான் சொல்லி அரசியல் பண்றாரு. ஈரோடு கிழக்குல பார்க்கும்போதே அருந்ததியர்கள் மற்ற நாயுடு சமூகம் எல்லாம் கம்ப்ளீட்டா ஸ்டாலின் தான் ஓட்டு போடுறாங்க. அப்ப கலைஞர் விமர்சனம் பண்ண மூலமா முழுக்க நீங்க ஸ்டாலினுக்கே ஓட்டு போடுங்கன்னு சீமான் போலரைஸ் பண்றாரு. அப்ப நீங்க அந்த போலரைசேஷனுக்கு இடையில உங்க கருத்தை சொல்லி இதை உடைக்கிறதுக்கு வரணுமா இல்லையா? ஏற்கனவே விக்கிரவாண்டி களத்துக்குள்ள சீமான் வந்து தெளிவா போலரைசேஷன் வந்தாலும் எடப்பாடி மாதிரி பயந்து ஓடாம களத்துக்குள்ள நின்னாரு. வன்னியர் பறையர் போலரைசேஷனை மீறி நின்னாரு. விஜய் அங்கேயும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு போலரைசேஷனுக்குள்ள திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆயிரும்னு ஓடிட்டாரு. நான் எல்லாமே ஆதாரத்தோட தான் பேசுறேன். மற்றவங்களை மாதிரி கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு இன்னைக்கு எடுத்தாலே மற்றவங்க கருத்து கணிப்பு பொய்யாயிரும். நேற்று எடுத்த பாண்டேக்கு கருத்து கணிப்பு இன்னைக்கு பொய்யாயிரும். இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவா பேசணும் கூட என்னையா விஜய் பொழப்புக்காக பேச மாட்டேங்கிறாரு, சீமான் தாயா லீடருமா. பாண்டே இன்னைக்கு கருத்து கணிப்பு அடிங்க, உங்க பழைய கருத்து கணிப்பு பொய்யாயிரும். ஜேபிசி ஸ்ரீராம் இன்னைக்கு கருத்து கணிப்பு அடிங்க, உங்க பழைய கருத்து கணிப்பு பொய்யாயிடும். கோலாகல சீனிவாஸ் இன்னைக்கு எடுங்க, உங்க பழைய கருத்து கணிப்பு பொய்யாயிடும். இன்னும் கருத்து கணிப்பு கோஷ்டிகளுக்கு இன்னும் ஒண்ணு சொல்றேன். பிரேமலதா அம்மையாரு அதிமுக கூட்டணி வச்சு கருத்தை கணிச்சாங்க. அவங்க இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு பெருசா போறாங்க. ஸ்டாலின் கொடுக்கறது M P post, M L A post, Edappadi கொடுக்கறது வேஸ்ட், எடப்பாடியால யாரும் எம்பி ஆக்க முடியாது, எம்எல்ஏ ஆக்க முடியாது, vote transferring capacity, seat converting capacity இல்லைன்னு போயிட்டு இருக்காப்ல. நான் இந்த சீமான் விஜய் மேட்டருக்காக தான் வரேன். அப்ப இந்த இஷ்யூல அரசியல்வாதி விஜய் அடிபட்டு போனாரு, அரசியல்வாதி சீமான் பெரிய லீடரா நிற்கிறாரு. கமலஹாசன் விஸ்வரூபம் படத்துக்கு பிறகு இதுலயும் துணிஞ்சா நிற்கிறாரு. இந்த படம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. இதுவரை எந்த தமிழ் படத்துக்கு இல்லாத ஒரு ஓப்பனிங் தக்லை படத்துக்கு இருக்கும்னா அது Mani Ratnam Kamal Haasan combination, young blood இவரு சிம்பு மட்டுமில்ல, இந்த இஷ்யூல கமல்ஹாசன் தெளிவா நின்னதும் சீமான் அதுக்கு எப்படியும் இந்த கன்னடர்கள் எதிர்க்கக்கூடிய இந்த படத்தை பெரிய அளவுக்கு ஓப்பனிங் உருவாக்கி விட்டுறணும்னு சீமான் நிற்கிறது ஒரு முக்கிய காரணம். அஞ்சாம் தேதி ஓப்பனிங் வந்து எந்த தமிழ் படத்துக்கு இல்லாத ஒரு ஓப்பனிங் இருக்கும்னு கருதுறேன். படத்துக்கும் தகுதி இருக்கு மணிரத்னம், கமலஹாசன், ராஜ்கமல் இன்டர்நேஷனல். இந்த சம்பவம் கமல்ஹாசன் துணிச்சலா நின்னதும் இதை இதை தூக்கி நிறுத்துது. சீமான் முழுமையாக நிற்கிறதும் விஜய் சந்தர்ப்பவாதி அரசியல் வியாபாரிங்கிறது எக்ஸ்போஸ் ஆகிறதும் இதுக்கு பெரிய அளவு துணை நிற்குது. ஒருவேளையில படத்துக்கு எந்த தமிழ் படத்துக்கும் இல்லாத ஓப்பனிங் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு பொறாம kamal haasan மேல விஜய்க்கு இருக்கோ என்னவோ தெரியல. அரசியல் தலைவரா சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லாம நடிகர் விஜய் அரசியல் தலைவர் விஜயை கொன்னுட்டார்.
ஒரு படத்துக்கான ப்ரொமோஷன் தான் இந்த சர்ச்சை பேச்சு அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கே சார்.
ப்ரொமோஷன் பண்றதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க இந்த இந்த கருத்துல சரியா தப்பாங்கிறதுல விஜய்க்கு ஏன் கருத்து சொல்ல முடியல? ஏன் கருத்து சொல்ல முடியல? சீமானுக்கு துணிச்சல் இருக்கு, விஜய்க்கு துணிச்சல் இல்ல. நீங்க ரெண்டும் கட்டானா இருக்கிறீங்க. அதுதான் சீமான் முதல்ல சொன்னாரு, கருவாட்டு சாம்பார் தயார் பண்றீங்க நீங்க, வலம் போகாம இடம் போகாம நடுவுல போய் அடிபட்டு சாக போறீங்க நீங்க. விஜய் இல்ல, தாவேக்காவை சொன்னாரு. இப்ப தவெக அப்படித்தானே விஜய் நடத்துறாரு. சரி, ப்ரமோஷன் kamal haasan படம் பண்ணிட்டு விஜய் வந்திருந்து அந்த ப்ரமோஷனுக்கு ஹெல்ப் பண்ணட்டான். தமிழ் தாய் தான் பெருசு, கன்னடம் தெலுங்கு துளு எல்லாம் தமிழ் தாயின் குழந்தைகள் தானே சீமான் சொன்னது சொல்லட்டான், kamal haasan சொன்னது சொல்லட்டான். உங்க படத்துக்கு அது ப்ரமோஷனா தானே இருக்கும். ஏன் நீங்க தயங்குறீங்க? அப்ப நீங்க ரெண்டு கட்டானா இருக்கிறீங்க. சந்தர்ப்பவாதியாட்டும் பச்சவந்தி ஆட்டும் நீங்க இருக்கிறீங்க. இதுதான் உண்மை. நான் திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகளை சொல்றோம்னா ஆதாரத்தோட தான் சொல்றேன். ஆதாரம் இல்லாம யார் எது சொன்னாலும் நிக்காது. மீண்டும் சொல்றேன், ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாஸ், இவரு ஜே வி சிறுமா. இப்ப கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னா அது ரிஃப்ளெக்ட்ல எடுத்திருக்காங்க. இப்போ அதுல வந்து சீமான் தாங்க தலைவர், சீமான் தாங்க அரசியல் தலைவர், விஜய் ஒரு நடிகர் தான்னு சொல்றாங்க. அப்படிதான் விஜய் நிரூபிச்சிட்டார்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
தயவு செய்து விஜய் கெட்டிங்களை வச்சிடாதம்மா. நன்றி.